Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, Black and white ஃபோட்டோவை நம்ம வந்து எப்படி கலர் ஃபோட்டோவாக சேஞ்ச் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நிறையா சாஃப்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஃபோட்டோஷாப்லேயே நம்ம வந்து எப்படி Black and white ஃபோட்டோவை நம்ம வந்து எப்படி கலர் ஃபோட்டோவாக சேஞ்ச் பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். நான் வந்து டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இந்த ஃபோட்டோவை தான் நம்ம வந்து கலர் ஃபோட்டோவை சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா Photoshop cc. இப்போ நம்ம வந்து இந்த ஃபோட்டோவை நம்ம வந்து லேயராக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து கன்வெர்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா குயிக் செலெக்ஷன் டூலை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து பென் டூல் கூட யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து குயிக் செலெக்ஷன் டூல் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஸ்கின் டோன் மட்டும் எங்கே இருக்கோ அது ஃபுல்லாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கின் கலர் மட்டும் சேஞ்ச் பண்ண போகிறோம். இப்போ ஸ்கின் டோனை மட்டும் நீங்கள் வந்து ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஈவனாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிறது பெட்டர். பார்த்தீங்கன்னா நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ செலக்ட் பண்ணிட்டு ரிஃபைன் எட்ஜ் இந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஸோ உங்களுக்கு வந்து ரேடியஸ், ஸ்மூத், ஃபெதர் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. லேயர் ப்ராப்பர்ட்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாலிட் கலர் கொடுத்துருப்பாங்க. அந்த கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஸ்கின் டோன் வந்து எந்த கலருக்கு தேவையோ அந்த கலர் நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து லைட் எல்லோ மாதிரி நான் செட் பண்ணுறேன். ஸோ ஸ்கின் டோனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கலர் செட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து இந்த கலர் நான் செட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ செட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஓகே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூ மோடில் பார்த்தீங்கன்னா நார்மலில் இருக்கும். நீங்கள் வந்து ஓவர்லே அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்கின் டோன் வந்து செட் ஆச்சு. நீங்கள் ஒப்பாசிட்டியை கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் டோன் சொல்லிட்டா நீங்கள் திரும்ப டபுள் கிளிக் பண்ணி வேணுங்கிற கலரை நீங்கள் வந்து செட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஐஸையும் நம்ம வந்து மாற்றணும். ஸோ ஐஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து இந்த ஐஸோட கலரையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இந்த ஐஸோட கலரும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லோ கலரில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து இதோட கலரையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். திரும்பவும் நீங்கள் வந்து குயிக் செலெக்ஷன் டூல் நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த ரெண்டு ஐஸை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் நீங்கள் வந்து சாலிட் கலரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஐஸ் வந்து எந்த கலரில் வேணுமோ அதை நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து ப்ளூ கலர் தான் செலக்ட் பண்ண போகிறேன். ஸோ ப்ளூ பிளாக் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ப்ளூ நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ரொம்ப டார்க்காகவும் கொடுக்க வேண்டாம். ஸோ லைட்டாக செலக்ட் பண்ணாலே போதும். செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. திரும்பவும் வியூவில் பார்த்தீங்கன்னா ஓவர்லே கொடுத்துக்கோங்க. இப்போ நான் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒப்பாசிட்டி மட்டும் லைட்டாக குறைச்சிக்கோங்க. நமக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் ஜூம் குறைச்சி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து கரெக்டாக செட் ஆகிருக்கு.
இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லிப்ஸுக்கு வந்து கலர் கொடுக்கணும். ஸோ நம்ம வந்து லைட்டாக நம்ம வந்து ரெட் கலர் நம்ம கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கலர் பிக்கர் டூல் நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து எந்த கலர் வேணுமோ அந்த கலர் செட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பிங்க் கொடுப்பாங்க, நிறைய பேர் ரெட் கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன். இதில் நான் வந்து ரெட் கலர் நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரெஷ் டூல் செலக்ட் பண்ணிட்டு ஒப்பாசிட்டியை குறைச்சி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து 100 வச்சுருந்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப டார்க்காக விழுவும். ஸோ நீங்கள் வந்து மினிமம் வந்து ஒரு 20, 15 வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு ட்ரா பண்ணி பாருங்கள் ஒர்க் ஆகுதான்னு. பார்த்தீங்கன்னா தெரியும் ஒர்க் ஆகுது. ஸோ இப்போ நான் வந்து ஒப்பாசிட்டி இன்னும் கொஞ்சம் நான் குறைச்சிக்கிறேன், 15 வச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு ட்ராக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி நமக்கு வந்து கரெக்டாக செட் ஆகிரும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப டார்க்காக கொடுத்துறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து கரெக்டாக செட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஹேர் ஸ்டைலையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்குது. நம்ம வந்து பிளாக் கலருக்கு சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் டூல் இருக்குது, பேர்ன் டூல் கொடுத்துருப்பாங்க. அந்த டூலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு சைஸை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு வந்து கலர் வந்து பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதுக்கு தான் இந்த பேர்ன் டூல் யூஸ் பண்ணுறோம். ஜஸ்ட்டு எங்கெங்கே ஒயிட்டாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இது பண்ணிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த ட்ரெஸ்ஸோட கலரையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியும். திரும்பவும் நீங்கள் வந்து குயிக் செலெக்ஷன் டூல் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நான் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு திரும்பவும் சாலிட் கலர் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ட்ரெஸ்ஸோட கலர் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த கலர் நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். நான் இப்போ வந்து இதே கலர் நான் செட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா வியூவில் பார்த்தீங்கன்னா நார்மலில் இருக்கும், ஓவர்லே கொடுங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Black and white போட்டாவை நம்ம வந்து கலர் போட்டாவை சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வியூ பண்ணி காமிக்கிறப்ப பாருங்கள். ஜஸ்ட் நான் ஓப்பன் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு வந்து பிக்சர் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலர் போட்டோவை சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து Black and white போட்டோவை நம்ம வந்து கலர் போட்டோவை சேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த டுட்டோரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.